வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த gopi சுதாகருடைய வீடியோ வந்து பயங்கர வைரலாகி எல்லோருமே சமூக வலைதளங்கள்ல பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சங் பரிவாருக்கு என்ன செய்யனே தெரியல. ஏன்னா ரொம்ப வெளிப்படையா இந்த சாதி சடங்குகளை வைத்து தான் சங் பரிவார் வலதுசாரிகள் இங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சாதி நம்ம அடையாளம், சாதிக்கு ஒரு கலாச்சாரம், சாதிக்கு ஒரு பண்பாடு, இதுதான் நம்முடைய அடையாளம், இந்த மண்ணின் அடையாளம். இப்படி ரொம்ப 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 வெளிப்படையா அப்பட்டமா சாதி உணர்வை தூண்டி விடுவது வந்து சங் பரிவார் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சாதி சங்கங்களுமே பாஜக ஆதரவாக தான் இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த அருவாளை வச்சுக்கிட்டு இப்படி நின்னுக்கிட்டு வெட்டுவோம் அப்படிங்கிறது, ஏ எங்க சாதி தாண்டா டாப்பு, எங்க சாதியை எதிர்த்தா உனக்கு ஆப்பு, இந்த மாதிரி எதையாவது பஞ்சு டைலாக்கை போட்டுக்கிட்டு எங்களை தொட்டுப்பாரு, மேகம் கருத்தா மழை, எங்களை எதிர்த்தா கொலை, இப்படிலாம் பஞ்சு டைலாக் போட்டு உங்களுக்கு வந்து இந்த சாதி வெறி, சாதி சங்கங்கள் வந்து இளைஞர்கள் மத்தியில் அதை ஒரு ஹீரோயிசமாக கொண்டாடக்கூடிய மனநிலைங்கிறது வந்திருக்கு. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு பின்னால் பாரதிய ஜனதா, வலதுசாரிகள், சங் பரிவார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சில சாதி சங்க தலைவர்களுக்கே போலீஸ் பாதுகாப்பு. யாருப்பா அவரு? அவரு இந்த சாதிக்கு தலைவருங்க அப்படின்னு. அப்ப சிறு குறு அமைப்பு அந்த ஏரியாலே ஃபேமஸ் இல்லாமல் இருப்பாங்க. கேட்டா இந்த ஜாதிக்கான அமைப்புன்னு போட்டு நாலஞ்சு வனவிலங்குகள் அப்படி உருமுற மாதிரி இருமுற மாதிரி போட்டு அவர் அப்படி நடந்து வர மாதிரி போட்டிருப்பாங்க ஊர் பக்கம்லாம். அவங்களாம் யாருன்னு கேட்டா அவங்கள நம்பி ஒரு இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் பெரும்பாலும் படித்த இளைஞர்களா இருக்க மாட்டான். நல்லா படிச்சு முன்னேறி வேலைக்கு போறவன் அந்த சாதி சங்கங்கள்ல இருக்க மாட்டான். அப்ப படிப்பு வராதவன், டுவெல்த்து டென்த்தில் ஃபெயில் ஆனவங்க, டிப்ளமா முடிச்சுட்டு பாதியில் விட்டவன், சரியான வேலைக்கு போக முடியாம இப்போ வேலைக்கு போற இடத்துல பிரச்சனை பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு, நம்மளாம் அப்படி இருக்க முடியுமா மாப்பிள்ள, நம்மளே தொட்டான் எகிரிட்டேன், நம்ம யாரு, இப்படியான குரூப்புகளை சேர்த்துக்கிட்டு தான் அந்த சாதி சங்கங்கள் செயல்படுது. அதே சாதியில ஒழுங்கா படிச்சு முன்னேறினவன் மெட்ராஸ், பெங்களூரு, பூனே மாதிரி போயிடுறான். இல்ல சொந்த ஊர்லயே நல்லா தொழில் வச்சு இது பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி போயிடுறான். அதுல வேற ஜாதி போனா லவ் பண்ணி செட்டில் ஆனவனும் இருக்கிறான். அந்த மாதிரி இது நடக்குது. இதுல எதற்குமே முடியாத ஆட்கள் சில பேர் உட்காந்துக்கிட்டு இன்னும் ஜாதி பெருமை பேசிக்கிட்டு அந்த சாதி இளைஞர்களையும் கெடுத்துக்கிட்டு சாதி பொண்ணுங்களையும் பார்த்து இருந்துக்க மிரட்டிக்கிட்டு இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. இந்த gopi sudhakar இந்த இதுல ஒரு அழகான டயலாக் வச்சிருப்பாப்ல இந்த வீடியோ parithabangal, சொசைட்டி parithabangal பேரே அருமையா இருக்கு. அதுல ஒண்ணு வச்சிருப்பாப்ல, ஏ நீங்களாம் வச்சிருக்கீங்களே, உங்க ஏதோ கட்சி சங்கம் வச்சிருக்கீங்களா, அதுக்கு என்னடா கொள்கை? கொள்கை ஆஹ் எங்க ஜாதிக்காரனை வேணா தொட்டா வெட்டுவோம், இதுதான் கொள்கை அப்படின்னு. உண்மையிலே அப்படிதான் இருக்கிறாங்க கிராமங்கள்ல. இந்த மாதிரி வெறியேத்திட்டு என்னடா கொள்கைன்னா அவனை அடிக்கிறது, அந்த ஜாதிக்காரனை அடிக்கிறது, இது நம்ம பொண்ணை தொட்டா வெட்டுறது, இந்த மாதிரி பேசிக்கிட்டே சில அமைப்புகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் அதுவும் gopi sudhakar மதுரை, சிவகங்கை, ராம்நாடு, தேனி பக்கம் உள்ள கல்ச்சர் நல்லா தெரியுங்கிறதுனால ரொம்ப அழகா அந்த சைடு உள்ள பிரச்சனைகள் என்ன? கண்டிப்பா gopi sudhakar வந்து இதை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுடைய நண்பர்களும் உறவினர்களுமே பாதி பேர் இப்படி இருப்பாங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு, டே நானும் உங்க கம்யூனிட்டி தானே. அது ஒரு டைலாக் வரும், டே உங்க கம்யூனிட்டிலே நான் படிச்சு நல்லா வந்திருக்கேன்ல, நீ ஏன்டா அப்படி உருப்படாம போற? அப்புறம் ஏ நம்ம என்ன மாதிரியான பரம்பரை தெரியுமா, நம்ம அப்பா யாரு தெரியுமா, இப்படியெல்லாம் தூண்டி விட்டு ஒரு காலத்துல நம்ம எப்படி இருந்தோம் தெரியுமா. அதுதான் சொல்றாரு, டே உங்க அப்பா அங்க பொரி உருண்டை கடை வச்சிருக்காரு இப்போ கோயில் பஸ்ல, அவங்க அப்பா விபூதி கடை வச்சிருந்தாரு, இதுல என்ன ஆண்ட பெருமை பெருமை இருக்குன்னு ரொம்ப அழகா ஒரு பெரியாரிய மேடை செய்ய வேண்டிய வேலையை, ஒரு சமூக நீதி அரசியல் பேச வேண்டிய அரசியலை ஒரு நகைச்சுவையாகவும் வெகுஜன மக்கள்கிட்ட போயிருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இது ஒரு பெரியாரிஸ்ட் மேடையில பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் அதை போய் சேர வாய்ப்பே இல்லை. சாதி ஒழிப்பு, சாதி மறுப்பு, ஏன் சாதி ஒழியும்னு அம்பேத்கருடைய கருத்து, இது வர்க்க முரண்பாடு, இப்படிலாம் நீங்க பேசுனீங்கன்னா நூறு பேர் நூத்தம்பது பேர் பார்த்தாலே பெரிய விஷயம். யூடியூப்ல வீடியோ போட்டா கூட அது ஒரு ஆயிரம் பேர் பார்க்கறது கஷ்டம். ஆனா gopi சுதாகர்னு எல்லா மக்களாலும் அறியப்பட்டு இவங்க நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க, நல்ல நகைச்சுவை பண்றாங்கன்னு பார்த்து ஆரம்பிச்சு அந்த மாதிரி சேனல்ல இவ்வளவு பெரிய புரட்சியை அவங்க பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலேயே உங்களை நான் வந்து பாராட்டுறேன். உங்களை ஏன் இவ்வளவு தூரம் மக்கள் பாராட்டுறாங்கன்னா இதுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாரும் சிந்தனையில் இருக்கு. அதாவது நீங்க சாதி வெறியன்னு சில பேர் இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல, அது ரொம்ப மைனாரிட்டி தான், மைக்ரோஸ்கோபிக் தான். எல்லா ஜாதியிலையுமே படித்தவன் ஜாதியை அருவருப்பா தான் பாக்குறான். படிச்சு டீசெண்டா போறவன் ஏ நம்ம ஆளுக, ஏ நம்ம ஜாதி இல்ல இப்படி பேசுறத வந்து ஐயோ என்னையா எல்லாரும் மனுஷன் தானே. ஏன்னா அவன் படிக்கும் போது எல்லா ஜாதி பசங்களோடையும் பழகுறான், எல்லா ஜாதிக்கும் உதவி செஞ்சிருக்கான், எல்லா ஜாதியினரும் அவனுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இப்படியான சூழல்ல அவன் வந்துகிட்டு இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்ல வந்துகிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட போய்கிட்டு நீ நம்ம ஜாதி சங்கத்துக்கு கட்டு, நம்ம ஜாதி தானடா வீரம், அந்த காலத்திலேயே நம்ம தானடா முத முத கத்தியை கண்டுபிடிச்சு இப்படி பேசுறப்ப அவன் ஒரு சயின்ஸ் படிச்ச பையன், இன்ஜினியரிங் படிச்ச பையன் விரும்புறது இல்லை. ஸோ இப்போ gopi சுதாகரை எல்லாரும் ரசிக்கிறானா, இவங்க எல்லாருமே இவங்க எந்த சாதி எந்தெந்த சாதியெல்லாம் வீர ஜாதின்னு சொல்றாங்க அந்த ஜாதியை சேர்ந்தவனும் ரசிக்கிறான். கரெக்டா, இப்படி தாண்டா எங்க ஊர் பக்கம் இருக்கிறாங்க, ஐயோ இப்படி தாண்டா எங்க ஊர்ல பெரியப்பா பேசுவாரு, இப்படியே கெட்டு போறாங்கடா அப்படின்னு மக்களுடைய மனசாட்சியை நீங்க எழுப்பியிருக்கீங்க. ரொம்ப அழகா இந்த விஷயத்தை வந்து gopi sudhakar வந்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்கள நம்ம வந்து மனமாற பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த கருத்து இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களுடைய துணிச்சல் ஒண்ணு இருக்குல்ல, அதை சொல்ற விதம். ஒரு காட்சி வருது, குரு பூஜையை பத்தி வருது. குரு பூஜையில சொல்றாங்க, எங்கடா போறீங்க, குரு பூஜைக்கு போறோம்ல அப்படின்ட்டு வேன்ல ஏழு பேர் ஏறி போறாங்க. அதாவது டிராபிக் ரூல்ஸை மீறுவது, சட்டத்தை மீறுவது என்பது சாதியின் பேரால் இங்க சரி செய்யப்படுது. அந்த மூணு நாலு நாளைக்கு அந்த சாதிக்காரன் அந்த பனியனை போட்டுக்கிட்டு கார்ல வேன்ல எவ்வளவு கிரௌடை ஏறிக்கிட்டு வெப்பன்ஸை காமிச்சிட்டு போனா கூட இன்னைக்கு எங்க ஜாதி கூட்டம்ல போலீஸ் கேட்க முடியாதுல்ல, கேட்டா விட்டுருவோமா அப்படிங்கிற அந்த விஷயத்த காமெடியா பண்ணியிருப்பாரு. அதை வந்து ஏண்டா வேனை என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டே டே டேய் ஒரு வேன்ல நாலு பேர் போகலாம், ஆறு பேர் போகலாம், என்னடா இத்தனை பேர் தொங்கிட்டு போறீங்க, வேனை என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிற சீன் இருக்குல்ல, இதெல்லாம் அல்டிமேட்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வல்லரசு படத்துல மன்சூர் அலிகான் சொல்லுவாப்புல, எங்க ஜாதி ஊர்வலம் இப்போ பொம்பளை போலீஸ் எல்லாம் போட்டுறாதீங்க, குட்டி நல்லா இருந்தா பின்னாடி தட்டி போடுவாங்க நம்ம பயலுக அப்படின்னு. எனக்கே ஆச்சரியம், எப்படா இவ்வளவு துணிச்சலா விஜயகாந்த் படத்துல வச்சாரு. அதுவும் இந்த மாதிரி குரு பூஜை சாதி சங்க விழாக்களை விமர்சனம் பண்றதுதான். இப்போ குரு பூஜைங்கிறது இப்போ எல்லா சாதியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போகும்போதெல்லாம் ஒரு பதட்ட நிலையை உருவாக்குற ஒரு சூழல். அப்படி பண்ணாதான்டா ஜாதிக்கு கெத்து, நம்ம ஜாதியில பிறந்ததே அதான்டா. அதாவது அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்றது, பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்றது, கடைகளை அடிச்சு நொறுக்கிறது, கத்துறது, கத்தியை காமிக்கிறது, இதெல்லாம் ஜாதியில பெருமடா அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிற இந்த அவல நிலையத்தான் நகைச்சுவையா சுட்டி காட்டி இந்த வீடியோவை சாதி வெறியனும் பார்த்து சிரிப்பான் அப்படின்னு சாதி வெறியனும் பார்த்து திருந்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இதைத்தான் N S Krishnan, M R Radha, Charlie Chaplin இவங்கெல்லாம் நகைச்சுவை நடிகர்கள், நாகரீக கோமாளிங்கிற பேர்ல சமுதாயத்தை சீர்திருத்தினாங்க. இவங்க தங்களை கதாநாயகனா காமிச்சுக்கிட்டது இல்லை, காமெடியனா காமிச்சாங்க. ஆனா இவங்களுடைய நகைச்சுவைங்கிறது சமூகத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துது. என் எஸ் கிருஷ்ணன் ஒரு படத்துல சொல்லுவாரு, அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு போஸ்ட்மேன் சண்டை போடுவாங்க. ஏமா அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன்னா, ஏங்க இதுல எனக்கு பணம் அஞ்சு ரூபா மணி ஆடுறோம், அதோட என் கிஸ்ஸையும் அனுப்பி உள்ளேன்னு என் பொண்ணு அனுப்பியிருக்கு, அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போஸ்ட்மேன் எனக்கு கிஸ்ஸை கொடுக்காம போறான் அப்படிங்கும். உடனே என் எஸ் கிருஷ்ணன் வந்து சரி அந்த போஸ்ட்மேனை சமாதானப்படுத்தி அனுப்பிட்டு, இதுக்கு தான் பொண்ணுங்க படிக்கணுங்கிறது, கிஸ்ஸுனா முத்தம், போஸ்ட்மேன் காரன்ட்ட முத்தம் கட்டி நீ போராடிக்கிட்டு இருந்திருக்க அப்படிங்குவார். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுலேயே. அப்ப இந்த மாதிரியான சீர்திருத்தத்தை செய்தவர் வந்து என் எஸ் கிருஷ்ணன். இப்ப gopi sudhakar போன்றவர்கள் ரொம்ப நாகரிகமா வீடியோ போடுறவங்க, கண்ணிய குறைவா பேச மாட்டாங்க, ஆபாசம் இருக்காது, நல்லா எல்லாரையும் எல்லல் துணியில கிண்டல் அடிச்சு இது பண்ணி போடுறவங்க. இந்த மாதிரி சமூக விஷயங்களையும் இப்ப கையில எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே ஆரோக்கியமான விஷயம். சமூகத்தில் உள்ள ஜாதி பெருமை, சாதி சங்கம், இந்த கவின் ஆணவ படுகொலையை முன்னிட்டு இவங்க இப்படி பண்ணியிருக்கிறது துணிச்சலான விஷயம். எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அதை தூண்டி விடுறவன் அவங்கள தூண்டி விட்டு போயிடுவான். உங்க ஜாதிக்காரன் ஒருத்தன் இருப்பான், என்ன மாப்பிள்ள நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தன் தொட்டிருக்கியா, என்ன நீ நம்ம பையன் சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கப்பா, என்னப்பா இந்நேரம் அவன் அக்கா மாமா ரெண்டு பேரையும் கா தலையெடுத்து போட்டுருக்கணாமா அப்படின்னு தூண்டி விடுவாங்க. அவன் தலையெடுத்துட்டு வந்தவொடனே சரி சரி பண்ணிட்டியா நீ, சரி இப்போ சரண்டர் ஆயிடுறா, நம்ம ஜாதிக்கா நீ பண்ண ஒரு பெருமை அப்படின்ட்டு அவன் ஒதுங்கிடுவான். அவன் உன்னை வச்சு வெளியே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பான். அந்த அரசியலை ரொம்ப அழகா gopi sudhakar வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த தூண்டி விடுறவன் மூஞ்சி எப்படி இருக்கும், பாடி லாங்குவேஜ் எப்படி தூண்டி விட்டுட்டு இது பண்ணிட்டு இருப்பான். அதற்கு பலியாகிற இன்னசென்ட் இருக்கான் பாருங்க, போய் வெட்டு வெட்டு அப்படின்னு. அவன் எவ்வளவு ஒரு கிறுக்கனாவும் முட்டாளாவும் இருக்கான். அந்த டிராவிடுங்கிறவர் அந்த பாடி லாங்குவேஜ்ல நல்லா இருக்கும். அவன் உண்மையிலே நம்புவான், நம்ம ஜாதி ஒரு ஆண்ட பரம்பரைன்னு உண்மையிலே நம்புறான். இவன் சொல்ல சொல்ல அவன் நம்புவான், அப்படியானே நம்ம அப்படியானே அப்படிங்கிறப்ப அந்த உடல் மொழியில வந்து அந்த டிராவிடுங்கிறவர் சூப்பரா பண்ணியிருக்காரு அவரு. gopi சுதாகரும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த சாதிக்கு பலியாகிறான் பாருங்க, சாதி வெறிக்கு பலியாகிற அந்த தம்பியா கேரக்டர், அது அப்படியே அப்போ போட்டுருன்னு விடக்கூடாது. ஏன்னா அப்ப கூட அவன் ஜெயிலுக்கு போறதை பத்தி கவலைப்பட மாட்டான். இப்ப நான் செஞ்சதை பார்த்துட்டு நம்ம எண்ணத்துல பொண்ணுங்க வேற ஜாதிக்காரனை பார்க்க பயப்படலமுன்னே, யோசிக்கும்லனே அப்படிங்கிறான் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு இவனுங்க வடிகட்ட முட்டாளா இருக்கான். சாதிக்காண்டி அருவாளை தூக்குறவன் ஒரு முட்டாள், அவன் வாழ்க்கையும் கெடுத்து அந்த பொண்ணு வாழ்க்கையும் கெடுக்கிறவனா தான் இவன் இருக்கானுங்க. இவங்களை தூண்டி விடக்கிறவனா அந்த சாதி சங்க தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காப்புல. இந்த ஜாதி, இந்த ஜாதி வரியை தூண்டி விடுறது எங்கிருந்து வருது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வேலை வெட்டி இல்லாதவன், எந்த வேலையும் கிடைக்காதவன், ஒழுங்கா படிக்காதவன், ஸ்கூல் டிராப் அவுட் ஆனவன், இவன் தான் அந்த ஜாதி சங்கத்துல இருக்காங்க. நம்ம அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு பேசி அவனை தான் கார்னர் பண்ணி இந்த ஜாதி சங்க தலைவர்கள்லாம் மெயின்டைன் பண்ணி, நீ இப்படி கூடாதா, என்னடா நடக்கணும், இப்படி நடக்கிற, இப்படி நடடா, இப்படிங்கிற மாதிரி தூண்டி விட்டு தூண்டி விட்டு அந்த பசங்களை மேற்கொண்டு படிக்க விடாம, நல்ல வேலைக்கு போக விடாம, சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தே பெற விடாம ஆக்கிடுவாங்க. வேற வழியே இல்லை, அவன் ஜாதி சங்கம் அந்த மதவாத அமைப்புகள்ல இதுலையா சேர்ந்துக்கிட்டு நான் அப்படி இப்படி நாலஞ்சு கேஸை வாங்கிக்கிட்டு அப்படி ரோட்ல தெனாவட்டா நடக்கு அப்படியே வாழ்க்கை போயிடும். நாற்பது வயசு வரையும் அப்படியே போயிட்டானா அதுக்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் அவன் என்னத்த வாழ்க்கையில புதுசா படிக்க போறான், வேலைக்கு போக போறான். ஸோ இது ரொம்ப ஒரு நம்ம நகைச்சுவையா காமெடியா அதை கடந்து போனாலும் ஒவ்வொரு நகைச்சுவைக்கு பின்னாடி சிந்திக்கிற விஷயத்த gopi sudhakar அந்த டிராவிட் மூணு பேருமே சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம ஆட்கள் பதறான் தமிழ், ஐயோ இதை டெலீட் பண்ணிடாதீங்க, வேக வேகமா டவுன்லோட் பண்றாங்க, இதை டெலீட் பண்ணிடாதீங்க, டெலீட் பண்ணிடாதீங்க, இதை டெலீட் பண்ணி போடாதீங்க. ஏன்னா திருப்பதி லட்டு விவகாரத்துல அடிச்சு தள்ளினாங்க. இந்த லட்டு எவ்வளவு புனிதம், இதை எப்படி பிராமணிகள் வந்து கைப்பற்றுறது, அந்த புனிதங்கிற கான்செப்டை வச்சுட்டு நான் பிராமினை எப்படிலாம் அவங்க ஆட்டு வைக்கிறாங்க, நான் பிராமின் காசை மட்டும் எப்படி வாங்கிக்கிறான், அந்த லட்டுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்குங்கிறத அவ்வளவு காமெடியா சொன்னாங்க. இத்தனைக்கும் எந்த ஜாதியையும் எந்த கான்செப்டையும் கருத்தியல் ரீதியா சனாதனம் இந்துத்துவாலாம் அவங்க பேச மாட்டாங்க. யதார்த்தத்துல திருப்பதி லட்டு என்னவா இருக்கு அது எல்லாருக்கும் தெரியும். அங்க போய் டிராவல் பண்ணி லட்டு திங்கிறவனுக்கு அதைத்தான் காமெடியா சொன்னாங்க. அதை மக்கள் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. உடனே பதறிக்கிட்டு ஐயோ ஐயோ ஆச்சாரம் பூச்சி பிராமின்ஸை இழிவுபடுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு ஒரு மாமி பேட்டி கொடுத்தாங்க, அப்படி இப்படின்னு போட்டு அதை டெலிட் பண்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஆனால் இதே நீங்க டெலிட் பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடே இது எனக்கு தெரிஞ்சு gopi sudhakar நீங்க ஓப்பனா டெலிட் பண்ண முடியாதுடா, சாதிக்கு எதிராக போட்டிருக்கேன், என் தமிழ் சமூகத்துக்கு ஆதரவா போட்டிருக்கேன், தமிழர்கள் முன்னேறணுங்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன், இதை டெலிட் பண்ண முடியாது, அவ்வளவுதான். பவன் கல்யாண் அழுத்தம் கொடுத்தாலும் சரி, யார் அழுத்தம் கொடுத்தாலும் டெலிட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க துணிச்சலா நில்லுங்க. போன முறை உங்களை இது பண்ணதுக்கு விமர்சிச்சாங்க, ஏன் டெலிட் பண்ணாங்க. பட் உங்க நிலைமை உங்களுக்கு தெரியும். ஒரு யூடியூப்ல இருந்து ஒரு அழுத்தம் வருது, ஒரு ஏன்னா நீங்க தொடர்ச்சியா நீங்க நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு எந்த அமைப்பு சார்ந்து கிடையாது, எந்த ஒரு கட்சி சார்ந்தும் நீங்க கிடையாது. அப்போ பொதுமக்களுடைய ஆதரவு வேணும். ஏதாவது அதிகார வர்க்கம் உங்களை மிரட்டுச்சுன்னா நீங்க இது பண்ணணும். ஸோ ஏற்கனவே இந்துத்துவ அமைப்புகளையும் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, திராவிட கட்சி தலைவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது. சினிமா நடிகர் ரஜினி, கமல், விஜயகாந்த் எல்லாரும் மாதிரி பாடி லாங்குவேஜ். அப்ப மக்கள் உங்களை விரும்புறான், கட்சி கடந்து உங்களை விரும்புறாங்க. நீங்க பாமக விமர்சனம் பண்ணா கூட அந்த சௌமியா அன்புமணி அவங்க பொண்ணு உங்களை வந்து பார்த்து செல்ஃபி எடுக்கிறாங்க. நீங்க எல்லா கட்சி தலைவரும் விமர்சனம் பண்ணாலும் எல்லா கட்சி தலைவர் பிள்ளைகளும் பேரங்களும் உங்களை தான் லைக் பண்ணி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறாங்க. அப்ப இந்த இடத்தில் நாம் என்ன செய்யணும்னா gopi sudhakarக்கு ஆதரவா இருக்கணும். ஒரு நல்ல வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு கலை வடிவில் ஒரு சாதி எதிர்ப்பு பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாங்க. சாதிங்கிறது எவ்வளவு தப்பானது, எவ்வளவு மனநோயா இன்னைக்கு இளைஞர்கிட்ட போயிட்டு இருக்குங்கிறத ரொம்ப அழகா, எனக்கு பிடிச்ச அந்த குரு பூஜை சீன், அந்த ஆணவ கொலையை தூண்டி விடுறது, இது எல்லாத்தையும் அந்த ஆண்ட பரம்பரை பெருமை எப்படி உருவாகுது, ஃபிளெக்ஸில் வைப்பாங்க பாருங்க, இந்த ஃபோன் பண்ணு டயல் பண்ணு அப்படின்னு. இதே பஞ்சு டைலாக்க தாங்க இருப்பாங்க. நான் சொல்லல, மேகம் கருத்தா மழை, எங்க ஜாதியை எதிர்த்தா கொலை, இப்படி இப்படியே தான் ஃப்ளெக்ஸு பேனர்லாம் வச்சுக்கிட்டு அவன் ஜாதியில் ஏதாவது ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுது, இது பூ புனித நிறை, இதுக்கு ஒரு ஃப்ளெக்ஸு, இப்படியே இந்த ஃப்ளெக்ஸ் கலாச்சாரம், சினிமா ரசிகர் மன்ற கலாச்சாரம், சாதி கலாச்சாரம் மூணும் பின்னி பிணைந்து கிராமங்களில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இளைஞர்களை இப்படி சுட்டி காட்டி, டே இப்படி இருந்தா உன்னை காமெடியனா தானே அந்த சமுதாயம் பார்க்குங்கிறது தான் gopi sudhakarுடைய இந்த வீடியோ சொல்லியிருக்கு. அதுல கடைசியா ஆணவ கொலை பண்ணதுக்கு அப்புறம் அதை ஒருத்தன் ஆதரிப்பான் பாருங்க. அவன் சாதாரண ஆள் இல்லை தெரியுமா உங்களுக்கு சார், அவர் எவ்வளவு மெடல் வாங்கியிருக்காரு தெரியுமா சார், சார் அவர் பாவம் சார். இது யாரு இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு, அப்புறம் அந்த யாரு இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் அவர் ஆதரிச்சு பேசுனாங்க பாருங்க. அவர் பண்ணதும் தப்பு தான், பட் அவர் பாவம் இல்லை, அவர் லைஃபும் போச்சுல. டேய் ஒருத்தன் உயிரையே அவன் எடுத்திருக்காண்டா, அதை கண்டிச்சு பேசுறான். இல்ல சார் ஓகே நீங்க சொல்றது கரெக்ட் தான், சாஃப்டா பேசுவாங்க. அதாவது இப்ப அந்த பையனோட லைஃப் போயிருச்சு, நல்ல மெடல் சார், அத்லட்டிக் சார், நல்ல ஸ்போர்ட்ஸ்ல வந்திருக்கலாம், அவர் லைஃப் இப்போ போயிருச்சு, அதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும்ல. விட்டா அவர் செஞ்சது வந்து தியாகம்ட்டு போஸ்டர் வைப்பாங்க போல சுஜித்துக்கு, அந்த அளவுக்கு ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்க. அதையும் கடைசியா கிண்டல் பண்ணாங்க பாருங்க. ஆணவ கொலை செய்யறவன் எவ்வளவு பெரிய முட்டாள், அதை ஆதரிக்கிறவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய, தூண்டி விடக்கூடியவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு, இது மூணையும் சொல்லி இதுக்கு விக்டிம் ஆகிற சாதிய சமூகத்துக்கு விக்டிம் ஆகாதீங்க இளைஞர்களே, தமிழ் சமூக இளைஞர்களேன்னு ஒரு அற்புதமான வீடியோவை நீங்க போட்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இளைஞர்கள் வந்து வெறும் இந்த சினிமா ரசிகர்களாகவும் சாதி சங்க உறுப்பினர்களாகவும் இந்த பஞ்சு டயலாக் பேசிக்கிட்டு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசத்திலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்கு இது போன்ற வீடியோக்கள் வந்து ஒரு துணையாக நிற்கிறது. இந்த வீடியோக்களை நம்ம பரப்புவோம், இவர்களை ஆதரிப்போம். இவர்கள் டெலீட் பண்ணவே கூடாது, டெலீட் பண்ணாதீங்க. இவங்களை அப்படி டெலீட் பண்ண வச்சாங்கன்னா நாம இவங்களை ஆதரிக்கிறது குறையுன்னு அர்த்தம். இவங்களை ஆதரவு தந்து சப்போர்ட் பண்ணி அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டியது, தொடர்ச்சியாக அந்த மாதிரி வீடியோக்கள் வர வைக்க வேண்டியதும் நம்முடைய கடமைங்கிறத இந்த நேரத்துல நான் பதிவு செய்றேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.